Vettavelli நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் சீர்காழி ஆனந்த் பேசுகிறேன். இப்போது நமக்கு இங்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு உண்மையை நேசி. இந்த தலைப்பில் நாம் பல்வேறு விதமான உள்தலைப்புகளை நாம் எடுத்து சொல்ல விழைகிறோம், ஆராய்ச்சி பண்ணவும் நாம் விழைகிறோம். இதில் முதல் தலைப்பு சுயமரியாதை. சுயமரியாதை என்றால் என்ன? சுயமரியாதை என்பதை பற்றி பல்வேறு தரப்பு மக்களின் கருத்துகள் வெவ்வேறாக இருக்கிறது. நேரடி பதில் என்னவென்றால், சுயம், நமது சுயத்திற்கு நாமே தரும் மரியாதை. சாதாரணமாக இந்த சுயமரியாதை என்பது நம்மை யாராவது அவமானப்படுத்தினாலோ தாழ்வுபடுத்தினாலோ இழிவுபடுத்தினாலோ நம்மளுடைய உள்ளுணர்வுகளுக்கு பாதிப்பு தரும்படி, நம்மளுடைய பிரைவசி ஏரியாக்களுக்கு பாதிப்பு தரும்படி யாராவது நம்மை நடத்தும்போது நமக்கு இது பொங்கி விருகொண்டு எழுகிறது இந்த சுயமரியாதை. அப்படி பார்க்கும்போது இந்த சுயமரியாதை என்பது நம்மளுடைய உள் உணர்வுகளின் ஒட்டுமொத்த இருப்பாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். உள் உணர்வுகளின் ஒட்டுமொத்த இருப்பு என்றால் நாம் இதுவரை நம்முடைய உணர்வுகளின் உணர்வு சார்ந்த விஷயங்களை நாம் சூட்சும வடிவத்தில் நமக்குள் நாமே வைத்திருக்கும் நிலை. இந்த உணர்வின் சாஃப்ட்வேர் எப்படி நம்மிடம் இருக்கிறதோ அதை பொறுத்து நம்மளுடைய சுயமரியாதையின் தன்மை நம்மிடம் இருக்கும். நம்மிடம் இருக்கும் அந்த சுயமரியாதை, சுய உணர்வு, சுயம், இதை மனசாட்சி என்று கூட எடுத்து சொல்லலாம், எடுத்துக்கொள்ளலாம். நிறைய பேர் அதுதான் சொல்லுவாங்க இல்லையா, உன் மனசாட்சி படி உன் மனசாட்சி கேட்டுப்பாரு, உன் மனசாட்சி என்ன சொல்லுதோ அதை செய், அப்படி தானே சொல்கிறாங்க நிறைய பேர். ஸோ நாம் எந்த செயல்களை செய்வதாக இருந்தாலும் அந்த மனசாட்சியின் உட்குரலின் ஏற்ப நாம் எந்த செயலை செய்தாலும் அது நல்லபடியாக முடியும், நல்லபடியாக அனைவருக்கும் நல்லதே நடக்கும். நாம் யாருக்காவது ஒரு வாக்கு கொடுத்தா அந்த வாக்கை நம்ம சிரமம் மேற்கொண்டு காப்பாற்ற விழைகிறோம் இல்லையா? அந்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு தேவையான நம்ம செயல்படுற விதம்தான் சுயமரியாதை. நாம் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு கா வாக்கு கொடுத்தா அந்த வாக்கை நாம் முதல்ல நாம் காப்பாற்றணும். அதுதானே நம்மளுடைய சுயத்துக்கு கொடுக்குற மரியாதை. அதே மாதிரி நமக்கு நாமே கொடுக்கக்கூடிய சில கருத்துக்களை, நாம் நம்மக்கிட்ட இருக்கிற கருத்துக்களை இது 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 செய்ய போகிறோம் அப்படின்னு நம்ம ஒரு டெசிஷன் எடுக்கும்போது அந்த டெசிஷனை ஃபாலோ பண்ணுறது தானே நமக்கு நாமே கொடுக்குற மரியாதை. அந்த மரியாதை தானே சுயமரியாதை. அந்த சுயமரியாதையிலே இருக்கும்போது தான் நாம் நம்மளுடைய கொள்கையும் நல்லபடியாக இருக்கும்.
இந்த மனசாட்சியின் உத்தரவு பிரகாரம், மனசாட்சி பிரகாரம் யார் வாழ்கிறார்களோ, யார் தன்னுடைய செயல்களை அன்றாட பணிகளை செய்கிறார்களோ, அடுத்தவர்களிடம் தன்னுடைய செயல்பாட்டை செயல்கிறார்களோ, அடுத்தவர்களிடம் பணி செய்கிறார்களோ, அடுத்தவர்களிடம் வேலை செய்கிறார்களோ, தொழில் செய்கிறார்களோ, அவர்களுடைய வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சி நல்லபடியாகவும் இந்த உலகத்திற்கும் தேவையானதாக இருக்கும். அவர்கள்தான் பதவியில் மிகப்பெரிய பதவிகளிலும் சமதர்மத்தை பாதுகாக்கும் வல்லவர்களாகவும் இருப்பார்கள். தெளிவான சிந்தனையும் மனசாட்சியோடு கூடிய செயல்களும் இருக்கும் யார் யார் இருக்கிறார்களோ அவர்கள் மிகப்பெரிய பதவியை வகிக்கும் போது மிக சிறந்த நல்ல சமுதாயம் நமக்கு கிடைக்கும். ஸோ நாம் நம்மளுடைய மனசாட்சி பிரகாரம் இனிமேலும் காரியங்களை ஆற்றும் போது, செயல்களை புரியும் போது நல்ல விதமான தாக்கம் இந்த உலகத்துக்கும் ஏற்படும் தானே. நாமும் இனிமேல் மனசாட்சியோடு எல்லா வேலைகளையும் செய்யலாமா? செய்யும்போது நமக்கு வரும் சுயமரியாதை, கௌரவம் எல்லாம் நன்மையாக முடியும். நம்மளது மனசாட்சியை நாம் மனசாட்சியோடு செய்யப்படும் செயலை எப்போதும் செய்வோம். சுயமரியாதை கா ஆத்ம சங்கமே.